நாய்க்கு கூட நன்றி உணர்வு இருக்கும், அமீர் உனக்கு இல்லையே என்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் seeman அவர்கள் எந்த அளவுக்கு அரசியல் மாண்பை கடைபிடிக்கிறார் அப்படின்னா, அவர்கள் எதிரியாக இருந்தாலும் அவர்கள் நண்பராக இருந்தாலும், ஒருவேளை நாம் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு நம்மிடமிருந்து சென்ற துரோகியாக இருந்தாலும் கூட, அவர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அவர்களுக்கு இந்த சமூகத்தால் ஏற்படுகிற அழுத்தங்களோ சட்ட சிக்கல்களோ அரசின் ஒரு அடாவடித்தனமாக இருந்தாலும் குரல் கொடுக்கக்கூடியவர் அண்ணன் seeman அவர்கள். இதை நீங்கள் வந்து சவுக்கு சங்கர் உட்பட எக்கச்சக்க பேரை பார்க்க முடியும். ஆனால் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் seeman மீது சேற்றை வாரி வீசுவதைத்தான் அடுத்த கட்ட வேலையாக அவங்க தொடர்ந்து செய்கிறாங்க. முன்னாடியும் அதான் செஞ்சிட்டு இருப்பாங்க, அடுத்தும் அதை செய்வாங்க. அந்த வகையில தான் இயக்குனர் அமீர் அவர்கள் தற்போது வந்து பார்த்தீங்கன்னா சில நாட்களுக்கு முன்பு ஒரு புக் ரிலீஸ்க்காக போயிருக்காரு, புத்தக வெளியீட்டு விழா. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஈழ உறவுகளுடைய அந்த கட்டுநாயக்க விமானத்தில் அந்த தாக்குதல் நடந்ததை பற்றி ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அந்த புத்தகம் வெளியிடுவதற்கான ஒரு நிகழ்வில் அவர் கலந்துக்கிறாரு. அப்போ புத்தகத்தில் என்னென்ன விடயங்கள் இருக்கிறது, அது வந்து எந்த மாதிரி கருத்துக்களை வந்து கொண்டு வந்திருக்கு, இதை காட்சி படுத்தினால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு இயக்குனர் பாணியில் அதை பதிவு பண்ணுறங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசினார். அதையெல்லாம் கேட்கிற வரைக்கும் நமக்கு எதுவும் தோணல. ஆனால் வேண்டுமென்றே நம்ம இந்த நேரத்தில் இது சம்பந்தமாக மட்டும் இல்லாமல் வேற ஏதாவது ஒன்று பேசணும். நம்ம என்ன பேசினா மற்றவர்கள் வந்து நம்மளை பார்ப்பார்கள் அல்லது நம்மளை திட்டுவதற்காகவாவது பேசுவார்கள், நம்மளுடைய இருப்பை இங்கே வைக்கணும்ல. அதே நேரத்தில் மற்றவர்களிடம் வாங்கி தின்வது, அது யாருன்னு நான் சொல்ல விரும்பல, அவர்களிடம் வாங்கி தின்வதற்காகவாவது சீமானை ஏதாவது திட்டி விட்டு வரணும் இல்லையா, நேரடியாகவோ மறைமுகமாகவோ அப்படின்னு சொல்லிட்டு திரள் நிதி வாங்குவதை கேலியாக பேசுவது. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் seeman அவர்களைப் போல கதை சொல்ல எனக்கு தெரியாது, உண்மையாகவே மக்களை ஈழ மக்களை நேசிக்கக்கூடியவர்களுக்கு இது புரியும் அப்படிங்கிறது, இந்த மாதிரியான பல கருத்துக்கள். seeman போல ஏதோ ஒன்றுன்னு சொல்லிட்டு கதை விட்டுட்டுலாம் வர முடியாது, நானும் ஒரு இயக்குனர் தான், அந்த மாதிரி நான் பேசினா வரலாற்றுக்கு நான் செய்யக்கூடிய துரோகமாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த துரோகி பையன் சொல்றது தான் மிகப்பெரிய கேவலமாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம பதிவு பண்ணி ஆகணும். ஸோ இதே போல் ஒருவர் இருவர் இல்லை, எக்கச்சக்க பேர் பதில் சொன்னாலும் கூட உங்களுக்கு ஒரு பிரச்சனை குறிப்பிட்டு ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன், அதை மட்டும் சொல்லி காணொலியை நிறைவு செய்யலாம். அது என்ன நிகழ்வுனா, அமீர் அவர்களும் குற்றச்சாட்டப்பட்டு கஞ்சா கடத்தல் கேஸில் உள்ள வராரு. இந்த விஷயம் திமுகவை சார்ந்த ஒரு நபரால் நடக்குது, அவர்கிட்ட இருந்து தான் கஞ்சா பறிமுதல் ஆகுதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவிற்கு திரைப்படம் எடுத்ததுல ஒரு சிக்கல்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. அப்ப அண்ணன் seeman அவர்களும் அந்த கேள்வி கேட்கும்போது அவன் இறையச்சம் கொண்டவன், நிச்சயம் அதை செய்திருக்க மாட்டான், அவன் செய்யவில்லை அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அப்படின்ட்டு அமீர் அவர்களுக்கு துணை நின்ற ஒரே ஒரு அரசியல் கட்சி தலைவர் செந்தமிழன் seeman மட்டும்தான் என்பதை நன்றி உணர்வில்லாத அமீருக்கு ஞாபகப்படுத்துகிறோம்.